Hi friends, welcome to my channel. பார்த்தீங்களா, செம்மையாக ஆட்டம் போட்டுன்னுக்குறாங்க. நாட்டி சரியான நாட்டி ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஈவினிங் இல்லை, இயர்லி மார்னிங். அதுதான் காலையில், விடிய காலையில். இவ்வளோ காலையில் நான் எந்திரிச்சதே இல்லை. இவங்க என்னென்னா இப்படி ஆட்டம் போட்டுன்னுக்குறாங்க. எதனால் எந்திரிச்சேன்னா, ஒரே சத்தம், பூனைங்க சண்டை போடுற மாதிரி. அதாவது இவங்க அப்பா, இந்த குட்டிங்களோட அப்பா வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க அம்மா கோச்சிக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிறாங்க. பாருங்கள், ஒரே சண்டை போல். அதனால் ஃபேமிலியாக இங்கே வந்திருக்கிறாங்க. எப்போவுமே வெளியே தான் படுப்பாங்க. வெளியே தான் விட்டு நாங்கள் படுத்து படுக்க வச்சு பழகிருக்கிறோம். இன்றைக்கி ஒரே சத்தமாக சண்டை போட்டிருக்கனால வீட்டுக்குள்ளே விட்டோம். இன்னும் ஒரு குட்டியை காணோம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வளர்த்த ஒரு பூனை மிக்சடுன்னு ஒருத்தி இருப்பாள், அவளையும் காணோம். நாங்களும் வெளியே அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம், காணவே காணோம். வருத்தமாக உட்காந்துட்டு இருந்தோம். ரெண்டு தான் இருக்கே, இன்னொன்று எங்கே போச்சுன்னு தெரியல. அது இல்லாமல் அவங்க அம்மாவும் ரொம்ப சேடாக உட்காந்துட்டு இருந்தாங்க. டைம் வேறு த்ரீ தேர்ட்டி வேறு ஆயிடுச்சா, ஒரே பயமாக வந்து இருந்துச்சு. அந்த டைமில் போய்ட்டு வெளியே போய் பார்க்கவும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் போய் பார்ப்போன்ட்டு வெளியே போயெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். எங்கேயுமே காணோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டே இருந்தோம், பார்த்துக்கிட்டே இருந்தோம். வந்துட்டாங்க, எப்படியோ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.